இங்கே அடிக்கிறாங்க, இங்கே இவன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே ஊர் ரெண்டு வட்டா கப்புளிங்கு ஓசு கொண்டாட்டமா. இவன் பாரு, ஐயோ குமரிக்கிட்டு இருக்கேன், அவன் குதூகலமா பண்ணிக்கிட்டு இருக்கானே. சூப்பர்ரா. உனக்கு நான் மாமா வேலை வார்த்தையை மருதமணி ஓஞ்சு ஓனாண்டா. அடியாய், உன் உடம்புக்கு அழகுக்கு இந்த ஓனா. சரி, இந்த சண்டை ஓடுற தம்பி அவருக்கு என்னடா வேணும்? பேரனா மயனா?
மயனா
என்ன அடிச்சாவன்? அடிச்சு அடிச்சு அவன் எவ்வளோனே என்ன பந்து பவுன்சர் ஆகுதா? இங்க வாரு தம்பி, அந்த கிளி கூண்டில் ஓட்டு போட்டு முக்கா பமன தாலி ரூபா 300க்கு சேலை ஓட்டு.
என்ன பண்றாப்ல?
தசை பிடிப்பு இல்லைன்னா அந்த பிள்ளைய கற்பழிச்சு வன்கொடுமை பண்ணியிருப்பேன்.
அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
வெறி ஒன்று ஊம்னாரு போடா. வெறி என்ன ஏழை இப்படி அலைவட்ட பிள்ளை வர KR Vijaya மாதிரி அடாடா அப்படியே தலை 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 வந்துட்டேன்ல. அவனும் சாப்பிட மாட்டான், நம்மளும் சாப்பிட விட மாட்டான். ஐயோ மொட்டை மொட்டை குண்டி பாட பாட.
ஐயோ மருதமணி,
புத்தி கரங்கு தட்டி பொழுது கொஞ்சம் மயங்கு தட்டி கிச்சரா கிச்சரா கிச்சரா.
புத்தி கருங்குதாடி பொழுது கொஞ்சம் மசங்குதாடி.
ஐயோ கடிச்சு வைக்க போதே.
என்
என்ன இல்ல என்ன இனிமே கிட்டத்தட்ட போக விட மாட்டேன்றா. இல்ல உனக்கு மட்டும் போட்டிருக்கா?
இன்னைக்காவது கட்டி பிடிப்பியானே?
இல்ல இல்ல நான் இதுக்கா வந்தேன்? எதுக்கு வந்தேன்? எதுக்குடா வந்தேன்? ஐயோ தினம் வந்தேன்.
மருதமணி
ராணி சரி, எங்க நல்லா இருக்குது, எங்க நல்லா இருக்க விடுறியா?
நல்லா இருக்கீங்களா? ஏங்க
ரோடு மேல வண்டி போது,
ஏய் எவனாவது வார்த்தைன்னு கொட்டை உடச்சு போயிரு. ரோட்டு மேல வண்டி உக்காம அப்புறம் நொபத்தாயா.
ரோட்டு மேல வண்டி போகுது புள்ள வேகத்தட எங்க இருக்கு?
ரோட்டு மேல வண்டி ஒது உள்ள வேகத்தட எங்க இருக்கு?
புரட்டாசி வரட்டும், என்னென்னமோ பண்ணுவேன்.
ஆமா, இப்ப ஆடி மாசம் சுத்தம் பண்ணி வச்சிருக்காரு.
ஆ,
புரட்டாசிலே ஒரே
வாயை மூட சொல்றாருங்க அவங்கள.
போடா போடா ஏழப்போல போடா.
செல்வம் தம்பி லோகு வீட்டில் கருகலோட அடிக்குதான், போய் வீட்டில் போய் என்னன்னு பாருங்கப்பா, கேச கேச ஆஃப் பண்ணிருக்கான்னு.
இன்னும் ஒரு உள்ள நாடகம் பார்க்காதே. உங்கள் எல்லாத்துக்கும் தோணுமே நம்ம வீடாக இருக்குமோ? லோகு எந்த லோகு? வண்டியூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு கட்டளை கட்டளையே.
அடாடாடாடா. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
தம்பி, இன்னும் வந்து உனக்கு மரியாதை, இன்னும் உனக்கு மரியாதை சுத்தமா கொடுக்க மாட்டேன். இது வரைக்கும் உனக்கு மரியாதை கொடுத்தேன். இப்ப என் வேலையில நீ வந்து எதுக்கு கூடாத வர்ற?
ஒரு ராயட்டில் வந்து எல்லாரும் மண்ணை ஏற்றுறது இல்லையா?
நான் ஏத்துக்கிறேன், நீ உனதான் பொத்திக்கிட்டு நில்லு.
பாலிருக்கி
பழம் இருக்கு. குத்துராண்டி குத்துராண்டி தக்கத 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 தக்கத. வாப்பா வாப்பா.
நத்தம்பட்டி ஊர் சார்பாக எங்கள் ஐயா அவர்கள் எங்களுக்கு இருவருக்கும் முன்னாடி ஓத்து கௌரவப்படுத்துறாங்க.
நன்றி நன்றி, வணக்கம். குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
கடலு கடலை
பொறுமசாமி பொறுமசாமி
பொறுமசாமி
பொறுமசாமி, அடிச்சுக்காதீங்க.
ஏன் கோவப்படுறீங்க?
தென்காசியை தாண்ட மாட்டேன்,
ஏங்க கோவப்படுறீங்க?
தென்காசியை தாண்ட மாட்டேடா.
வந்தது கல்லுப்பட்டி முண்டை. தென்காசி என்ன நக்கருக்கா வரு?
ஒரு வட்டமா கட்டி பிடிச்சிக்கிறேன்டா.
ஏய், அது ஏன் லீஸுக்கு எடுத்தவன் போல. ஏன் நீ ஏதாவது செஞ்சு விட்டு வர புரிஞ்ச அடியாள் வைக்கிறது நான் தானடா இது பண்ணுறேன். எத்தனை கேஸ் ஒன்னேட்டு.
மணியண்டா, நான் ஆசை ஆசையா வந்தேன்டா.
ஆளு சூப்பர் பிகர் வந்திருக்கு. இன்னைக்கு எப்படியாவது ஐயோ
ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுட்டே.
பாக்கு வெத்தல மாத்தணும் ராணி திரிய தக்கத்த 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 தக்கத்த
ஏ
அந்த மைக்கில் 12 கோடி எச்சி இருக்கும்.
என்ன
சக்கச்ச சக்கச்ச சம்மு
அப்படியே தம்பி எத்தி அப்படியே புளுத்து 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 அடிக்க வந்துங்க.
அப்படியே உள்ள வாடி சப்பு சப்புன்னு அடிக்கிறேன். அவ்வளோதான், அண்ணன் ஜீவசமாதி அடைஞ்சிட்டார்.
என்னங்க நக்குறாரு முதுக?
தலைவட்டா தலைவட்டா
ஏ என்னடி கொஞ்சம் சட்டியை கிழிச்சிட்டியா?
என்னங்க இவரு நக்கிட்டு இருக்காரு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
தலைவட்டா.
இப்போ நாய் மோப்பம் எடுக்குது, அப்புறமேல தான் முயலை பிடிக்கும்.
ஐயோ
அங்கங்க அண்ணன் ரசிக்குதுன்னு ரசிக்குது.
என்னங்க பின்னாடியே திரியிறாரு?
சீரான ராணி சிரி யஜவத்த சிரி.
சீரானே ராணி சிரி தேவஸ்திரி ராதா பப்பிஸ்தானுடா.
ஆமா, ராணுவ வீரர் போய் தாய் மண்ணுக்கு வணக்கம் சொல்லி அப்படியே துப்பாக்கி ஏழை போடா, ஏழை போல போடா. ஏழை நீயும் வடை சுட மாட்டேன்ற, என்னையும் வடை சுட விட மாட்டேன்ற. இல்லை நீ வடை என்னது வெட்டியாவில் காஞ்சு வெட்டியாவில் நாய் நக்கிட்டு போக போகுது.
நாய் நக்குதா?
ஆமா, அப்புறம் என்ன செய்யறது? ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தன் சுடணும்ல தம்பி. அப்பயே கதையை ஆரம்பிச்சுனாங்க. கதையை
வாங்க.
போடா தங்கம் போடா.
ஐயோ
ஒரு வாட்டில் உள்ள
அது செவருங்க.
அது சீனு நினச்சிட்டேன் போச்சு ஆயிரியா. அம்மாஜி தெரியாம அங்கனே தெரியா பாரு. அப்பயே நீ சுதாரிக்க வேணாமா?
ஏங்க அவர் கண்ணு கண்ணு தெரியுமா தெரியாதா? என்ன இப்படி போய் மோதிக்கிட்டு இருக்காப்ல?
இங்கிட்டு வாத்தாவும் இளங்குடியை கடிச்சாலும் கடி. அவன் ஒரு குத்து மதிப்பாத்தே மேடையில் ஆடுவேன். அன்னைக்கெல்லாம் இடத்துல போய் காலை வச்சு நான் காப்பாற்றி செருப்பு
உரி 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 உரி.
காலை அதுவா தவும்பா, அது பவுன்ஸ் காலை.
எங்க தப்பிச்சு காலமே போய் அகல போன நான் நாத்த பொம்பளுக்கு வந்துட்டேன்.
ராணி
சொல்லுங்க ராதா. யோ ஆவுனா என்னையா டவுசரோட நிக்கிறப்பயா?
அப்போ நீ கலட்டு மயிர் மாலை
ஏய் என்னது என்ன
அண்ணே அந்த சீன் எப்பனே வரும்?
12:30க்கு காலையில்.
நேத்து ராத்திரி தூக்கம் பார்த்தடி சும்மா அத்தா அத்தா பொத்த கிளி.
அம்மா
அதை கிழிச்சீங்கன்னா எனக்கு 2 மீட்டர் கொடுங்க, லங்கோடு தைக்கணும். ஏழை
அடாடா ராணிக்கு கொண்டே பாரா எத்தனை.
அவன் வெறி ஒன்ட்டேன் போகாத. அவன் ஊதாங்குலை எடுத்து உன் வடச்சட்டியை விரட்டுவேன். உனக்கு காலம் பூரா நான் தான் உங்கம்பு.
என்ன பண்ண போறீங்க?
காலம் பூரா விறகா இருப்பானா? நீ விறகா இருந்தா நான் தான் பத்த வைக்கணும். தும் தா.
நான் எச்சிய துப்பி அமர்த்திடுவேன்.
நான் திருப்பி பத்த வைப்பேன்.
நான் அடுப்பை இடிச்சிருவேன்.
மண்ணெண்ணெய் ஊத்தி எரிப்பேன்.
மண்ணெண்ணெய் காசு தர மாட்டேன். ராணி, உன் உடம்புல நான் எங்கிருந்து முத்தம் கொடுத்து ஆரம்பிக்க?
குண்டில இருந்து கொடுத்துவா.
தொண்டிலிருந்து. என் காதில் வேற மாதிரி கடிச்சாடா.
தொண்டி தொண்டி கடற்கரையில் ஆரம்பிச்சு வாழ்ந்தேன். ஆத்தா ஆத்தோரமா வாரியா நான் பார்த்தா.
விருதுநகர் சின்ன மூப்பனம்பட்டி விருதுநகர் ராமரண்ணை சார்பாக 101. சரி, பயந்த கோளாரா? வா லேசா கை விடு.
சின்ன முப்பம்பட்டி மருதமணி பயலுக கொடூரமா.
ஏ 300 ரூபா கொடுத்துட்டு போ. உணர்ச்சியா கை கொடுத்தில்ல, தேய்மான கூலி யாரு? இந்த வாழ்க்கையில் நீ செத்தாலும் மோச்சம். அது பார்த்தியா கண்ணு கலங்குச்சுவாரு உன் கப்பலிங்கிட்டேன்.
ஏய்
என்னடா 200 ரூபா?
அவரோட கட்டி பிடிச்சிக்கிறேன்.
எவ்வளோ?
200 ரூபா எடுத்திருக்கேன் அவரோட.
இப்போ 2300.
ஆ
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடிச்சாம வேலையில் வாடையடிக்க. மாசி மாசம் அல்லான்ன பொண்ணு மாமன்.
இந்த நிலைமைக்கு அப்புறம் மாசி மாதம் வெளியே இருந்து காலு விழுகாத மாதிரி ஆக்கிட்டானடா. இங்கே வர்றான். உங்கள் சட்டி புழு தானே? அரக்கா. ராணி இங்கே வா.
ஐயோ, இது ஏன்டா உசுர கரெக்டா போடாது போல என்ன?
மருதமணி இரு. பாத்தியா, உனக்கு அந்த எச்சி புத்தி தானே? 200 ரூபா 100 ரூபா கொடுத்ததுக்கு கையை பிடிக்க விட்டியா? 200 ரூபா கொடுத்தா சுண்டி வரல நக்க விடுவான்றேன்னு.
20 ரூபாய்க்கு என்ன செய்வேன் அப்பா?
20 ரூபாய்க்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பிள்ளை சுண்டி வரல லேசா பிடிச்சிட்டு ஓடி.
எனக்கு கொடுத்தியா? இல்ல எனக்கு. ஏய் எங்க ரெண்டு வந்து கொடுத்தியா? எங்க ரெண்டு வந்து கொடுத்தியா? இல்ல பொம்மை. ஏய்
அண்ணே, ஐயோ அண்ணே,
கப்பலிங் நோய் கட்டிட்டு வந்து அந்த பிள்ளை கொடுத்தியா?
அண்ணே
எப்ப கொடுத்தா? எனக்கு கொடுத்தியா? இல்ல எனக்கு கொடுத்தியான்ற.
அண்ணே கோபப்படாதண்ணே.
எப்படி இருந்த படிச்ச எப்படி ஆயிட்டாரு பாரியா.
ஏ போயா நொப்ப முண்டை, நீ வாங்காத இரு. உன்னை விட்டு சாக தெரிஞ்சனா உனக்கு 100 ரூபா தரேன் போயிரு.
வச்சுக்கப்ப நீ நீ செலவுக்கு வச்சுக்கப்பா, நீ செலவுக்கு.
கொஞ்ச நேரத்தில் செப்பதற்குது.
வாங்கிருச்சுனே.
ஏ ராணி, அப்போ உன்னைய வச்சு நிறைய வசூல் பண்ணாமே, வாடி கொடுத்துக்கல போவான். என்னடா ஆச்சு?
நிலா காயுது
ஏய் காஞ்சனா முண்டை அள்ளிட்டு போய் அறடா. மருதமணி என்ன வெறி ஒன்ட்டேன் அரைஞ்சு விடுவேன். ராணி அந்த நோத்தா இது சொன்னேல, அது மைக்கில் சொல்லு, ஒரு 2 லிட்டிக்ஸ் எடுத்துக்கிறேன்.
அரை
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி எப்படி
தம்பி நட்ட மாட்டா பெரிய ஏழை என்னமோ ஒபாமாக்கு மெசேஜ் அனுப்புற மாதிரி செல்ல செல்ல பார்ப்பேன். அதில் டிஸ்பிளே இல்லை முண்டை. ஏழை கொஞ்ச நேரத்தில் 20 ரூபா கொடுத்து எனக்கு 20 லட்சம் செலவு பண்ண வச்சுட்டாங்க பிளேட் வைக்கிற அளவுக்கு. கண்ணி சிரிக்கிறியா? எக்கோ வை சாமி காதல். I love you Rani. வலிக்கலையே. இது என்ன வய சண்டை நினைச்சு நினைச்சு. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா ராதா மனசு அக்கம் பக்கையா. அதே அழகு மைனே, ஒரு நாய வேணாமாடா. நான் லேடிஸு பிடிச்சி சுதியில் பாடி முக்கிட்டு திரிறேன், இப்போ முக்காம வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியாடா. வாங்க ப்ரோ, இது என்ன வேலை? பெரிய குடும்பத்து பையன் பண்ணுற வேலையா? பொம்பளை சோக்கு கேட்குதா, அதை உப்பு சோப்பை கரைக்க பார்க்குறியா?
என்னையா மோந்து பார்த்துக்கிட்டே தெரியுது வந்ததுல இருந்து.
தம்பி ஒரு அளவுதான் வா.
என்னதான் சொல்லிருக்காங்களா
பெரிய இயேசுநாதரு.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்த கட்டம் பாடாதம்மா இந்த மனசு அக்கம் பக்க. இது ரொம்ப ஓவரா டேலை. நான் ஒரே எத்துத்தேன், எங்கே செதறும்னே தெரியாது. அந்த மஞ்சப்பல்ல ஆடுதுவாரு மணி, ஒரு அளவுதான் மணி. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே டீக்கடைய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா MKR மனசு. நான் தான் திருப்பி வச்சிருந்தேன்னா அவன் திரும்பிட்டானா? டேய்
அண்ணே,
என்ன எல்லாரும் இங்கிட்டு உட்காந்துருக்காங்க?
பரிச்ச லீவு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. ஆளு இருக்காக கல்லுப்பட்டில் ரூம் போட்டு காலையில் சோறு கொண்டு வரேன். அட ராமா, அம்மாஜி காசு அகன மோசமாக போக போகுது. அவங்க என்னமோ வியாபாரம் பார்க்குறாங்க, எனக்கு 2 ரூபாய்க்கு வாங்குவேன். சூப்பு என்னமோ கேட்குது.
அது இப்பதான் கிடைக்காது. ஓ அப்படி வேணும்டா நான் அரை கிலோ தரேன், இந்த பிள்ளைகிட்ட கால் கிலோ வாங்கிக்க.
ஒன்றுக்கொன்று உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா. ஏலே ஏலே மடப்பய மயனே, உன்னை என்னண்டு அம்மா மாடா.
அண்ணன் என்னண்ணே வந்துச்சு?
அண்ணே என்ன பண்ணலன்னு கேளு. அண்ணே வளகாப்பு வரைக்கும் பண்ணுச்சு. இங்கே வாத்தா எல்லாத்தையும் செஞ்சு விட்டா இங்கே போயிருவ கழியிறவன் போல மாதிரி.
நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
ஒன்றும் பண்ணாமையா இங்கே வா. அவன் கூட ஒன்றுமே பண்ணலையா?
அண்ணே
இந்தா கத்தால வாட வருதடி, காலை போட்டிருக்கானே.
அட இல்லங்க, ஸ்ப்ரே வாட.
இங்க வரண்ணே.
என்னங்க இது?
அண்ணே களைப்பா படுத்துருச்சுண்ணே, களைப்பா.
அவ்வளோதான் பொழைக்கிறது கடைசு.
என்ன பண்ணாப்லன்னு இப்படி படுத்துக்கிற?
உன் காதல் பாட்டை சொல்லு, இவன் எப்படி வர்றான்னு வாக்குறேன்னு சொல்லி தொலை.
ஏன் இவ்வளவு கடுப்பா பேசுறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன தம்பி கிளம்பிட்டீங்க? ஹலோ, கப்ளிங் தேடி போறீங்களா?
ஓகே ப்ரோ, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆடியில செய்தி சொல்லி அவனிக்கு தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்,
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என்
மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல மேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான் ராமர் என்ன தர்மர் என்ன மாம மனசு தங்கந்தான் மாமாவே நீ வேணும்.
ஒரே ஒரு உத்தமரு ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன.
ஏய் இவனை இழுங்கடா.
ஐயோ அண்ணன் மாட்டிக்கிச்சே.
ஏன் முண்டை காலை இருடா, காலை இழுச்சு வைடா. ஏன் இதை யூஸ் பண்ற? காலை பொலடா.
ராதா மாட்டிக்கிச்சு ராதா.
வாடா. ஏய்
பூவ கூட நாறு போல,
டேய் தம்பி, நீ உள்ள போயிரு.
ஐயோ என்ன
ஒண்டர்ஃபுல் கிஸ். வாவ், தலைவட்டா தலைவட்டா. இது
பூவ கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் கும்மி போல சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான் திருமாலும் சொக்க சேனும் தேடி தந்த சொந்தந்தான் மாமாவே நீ வேணும்.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே. ஏழு ஏழு ஜென்மந்தா
அடியில செய்தி சொல்லி அவனையும் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான் சொன்ன சொல்லி நெத்தியில
குங்குமத்தை வச்சையே மன்னவரு மன்னவருதா, அழகு மன்னவரு மன்னவருதா, அழகு மன்னவரு மன்னவருதா.
அழகு அழகு. யோ 5000 ரூபா குடியா, அந்த ஆள் கட்டி பிடிச்சாப்ல என்ன பாத்துட்டு இருக்க?
போய் சென்னையாக போ.